அத்தான ஆரம்பிக்கும், அவர் காதுக்குள்ளேயே போகாது. திரும்பவும் அத்தான் அப்படின்னு ஆரம்பிப்பான், அப்பவும் காதுக்குள்ள போகாது. திரும்பவும் மூணாவது என்னம்மா ஏதாவது கூப்பிட்டியா, நிதானமே அப்பத்தான் வரும். அப்ப இவங்க பேசுறதுக்கு எடுப்பாங்க. இவர் சொல்லுவாரு, இன்னைக்கு ரொம்ப அலுவலகத்துல நிறைய பணி, ஓவர் ஒர்க், அதனால இன்னைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்துருமா, நாளைக்கு பார்ப்போம், நாளைக்கு பேசுவோம்னு போவார். இப்ப இந்த அம்மா அவர் மேல இருக்கிற அக்கறையிலும் அன்புலையும் மன்னிச்சு போங்க, வாங்க போயிட்டு போங்க அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. இவர் போய் தூங்கிடுறாரு. அடுத்த நாள் அதே மாதிரி அலுவலகத்துக்கு போறாரு, அதே மாதிரி பேசுறாரு. பாத்திரம் என்ன ஆயிருது? எம்டி ஆயிருது. எம்டி விசில்ஸோட திரும்பி வரார். இந்த அம்மா என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. கண்டிஷன் எப்படி இருக்கு? என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. இப்ப இந்த கண்டிஷன்ல அந்த அம்மா உட்கார்ந்துருக்கும். ஏன்னா வீட்டை விட்டு வெளியில போகல, நாலு சோறுக்குள்ளே தானே இருக்குது. இவர் வருவார், மறுபடியும் இந்த அம்மா ஆரம்பிக்கும், அத்தான் ஐயோ இன்னைக்கும் முடியலம்மா, என்ன மன்னிச்சு பேச முடியல. மூணாவது நாள் சரியா, இப்ப என்ன தெரியுமா, என் பாத்திரம் வழிந்து பரவி போய் கொண்டிருக்கிறது. அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? டேபிள்ல வந்து வைக்கும் பொழுது டம்ளரை எப்படி வைப்பாங்க தெரியுமா? ஜூஸ் வச்சிருந்தாலும் தெரிச்சிடும், டங்குன்னு வைக்கணும். குடியும் சாப்பிடும், சாம்பார் இருக்கு இருக்கு. ஏன்னா இந்த அம்மையாருக்கு உண்மையிலேயே கிறுக்கு பிடிச்சிருக்கும். அந்த கிறுக்கினுடைய விளைவு என்னன்னா, பல விதங்கள்ல சவுண்டு கொடுப்பாங்க. சவுண்டு, பாத்திர சவுண்டு, பல விதமான சவுண்டு, பிள்ளைகள்லாம் சவுண்டு. உனக்கு எத்தனை முறை சொல்றது, அறிவு இருக்கா? இந்த அறிவு இருக்கு அப்படி சொல்லி இப்படி அப்பயாவது ஒரு கணவன் புரிஞ்சுக்கிட்டு உட்கார்ந்து கேட்டுட்டானா குடும்ப பிரச்சனைய அங்கேயே முற்றுப்புள்ளி வச்சிடலாம். இங்க பாருங்க, நான் அனுபவமா சொல்றேன், பிராக்டிக்கலா சொல்றேன். கணவன்மாருக்கு புரியுதோ புரியுது. அந்த அம்மா பேசும்போது பிரதர் உட்காந்து ஓ இப்படிலாம் சில ஆக்ஷன் கொடுக்கணும். இப்படியா நமக்கு புரியுதோ புரியுது. அந்த அம்மா பேசும்போது என்ன செய்யணும்? உட்கார்ந்து கேட்டுட்டீங்கன்னா உங்க ஆயுள் காலம் கெட்டின்னு அர்த்தம். இல்லைன்னா கீழே விழுகும் சட்டி, சரியா? பட்டுன்னு விழுகும். அதுவே நம்ம புரிஞ்சுக்கணும். சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த அம்மா பேசுறது பொதுவா பெண்கள் பேசுறது. இப்ப ஆண்கள் வந்தாங்கன்னா, பாஸ்டர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், ரொம்ப சந்தோஷம், ஊழியம் நல்லா, நீங்க நல்லா, தோத்திரம், ஆமை போயிடுவோம். இவங்க எப்படி ஆரம்பிப்பாங்க தெரியுமா? சிஸ்டர், நான் வந்து முள்ளிப்பாடி பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுட்டு இருந்தேன்னா பஸ் வந்துச்சா, நான் மேலே ஏறினா அப்போ ஒரு ஆள் டிக்கெட் எடுக்காம உட்காந்தான். அங்க ஆரம்பிச்சு அந்த பஸ் எந்தெந்த ஸ்டாப்ல நிச்சோ அந்த கதையெல்லாம் சொல்லி கடைசியில அந்த கருத்தை பதிவு செய்யறதுக்கு சற்று காலங்கள் ஆகும். இதையெல்லாம் கேட்கக்கூடிய ஒரு மனநிலை ஒரு கணவனுக்கு தேவை. நான் சொல்றேன் பாருங்களேன், நல்லா இருக்கியாமா அப்படின்னு விசாரிக்கிறது வேறு, அவங்க சொல்றத நீங்க பொறுமையா உட்கார்ந்து கேட்டுட்டீங்கன்னாவே அவங்க மனசுல இருக்கிற ஆசையெல்லாம் நிறைவேறும். ஆனா கேட்கக்கூடிய ஒரு பக்குவம் நமக்கு வேணும். அதாவது ரெண்டே வார்த்தையில தீர்ப்பு சொல்லிடுவாங்க கணவன். எப்படி அதை நடக்கலாம், எப்படி அதை பண்ணலாம், எப்படி நீங்கள் செய்யலாம். அதாவது அவங்க சொல்ற வரைக்கும் அமைதியா உட்கார்ந்து பொறுமையா கடைசி வரைக்கும் நீங்க கேட்டுட்டீங்கன்னா அப்பதான் சரியான தீர்வை நீங்க சொல்லவே முடியும். இந்த அவசரப்படுறதுனாலதான் நிறைய குடும்பங்கள்ல ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏகப்பட்ட பாரபட்சங்கள், ஏகப்பட்ட ஏற்ற தாழ்வுகள், ஏகப்பட்ட கருத்து வேறுபாடுகள் வந்து பேச கேட்கலையே. இப்ப ஆணுக்கும் பெண்ணுக்கும் நான் என்னால் முடிந்த ஒரு ரெண்டு மூன்று கருத்துக்களை மாத்திரம் நான் பதிவு செய்ய நான் வருவேன். ஒன்று, ஒரு ஆண்மகன் ஒரு மனைவியிடத்துல தன் மனைவியிடத்துல எதிர்பார்க்கிற எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் குறிப்பு எழுதி கொள்ளுங்கள். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து குறிப்புகளுக்கு மேல இருக்கு. அதனால மிக முக்கியமான ஒரு குறிப்பை மாத்திரம் நான் கோடிட்டு காட்ட நான் விரும்புகிறேன். சரியா? நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்று பத்தாவது வார்த்தை. நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்று பத்தாவது வார்த்தை வாசிக்கலாமா?
குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது.
அவ்வளவுதான். நல்ல கவனிங்க. ஒவ்வொரு கணவனும் தன் மனைவியிடத்துல எதிர்பார்க்கிறது என்னவா இருக்கணும்னா, தன் மனைவி எப்படி இருக்கணும்? குணசாலி. அப்படின்னா கேரக்டர். ஒரு பெண்ணை பார்க்கறதுக்கு ஒரு ஆண் மகன் பெண்ணை எப்படி இருக்கணும்னு விரும்புறாங்க? சூப்பர். பெண் எப்படி இருக்கணும்? அழகா. அழகுள்ள பெண்ணை கண்டுபிடிப்பவன் யாருன்னு கர்த்தர் எழுதி வச்சிருந்தாங்கன்னா எல்லா ஆண்களும் இப்படிதான் பார்த்திருப்பாங்க.
எல்லாரும் சினி ஆக்டர் மாதிரியே பெண்ணு வேணும்னு கேட்டா நடக்குமா? அது மேக்கப். வீட்டுக்குள்ள போய் பாருங்க, உங்களை விட மோசமா இருப்பாங்க. நம்மள நேச்சருங்க. நம்ம எந்த இதை ப- பட்டி பார்க்கறோமா, பெயிண்ட் பண்றோமா, ஒண்ணுமே கிடையாது. நேச்சர் இதான் ஒரிஜினல். அழகுள்ள பெண்ணை கண்டுபிடிப்பவன் யார் அப்படின்னு எழுதல, குணசாலியான பெண்ணை கண்டுபிடிப்பவர் யார்? அப்ப ஒரு ஆண், ஒரு கணவன் தன் பெண்ணிடத்துல எதிர்பார்க்கிறது என்ன தெரியுமா? நல்ல குட் கேரக்டர் தெரியுமா? அழகோடு குடும்பம் நடத்த முடியாது, குணத்தோடு தான் குடும்பம் நடத்த முடியும்.
ஆமென்.
இன்னைக்கு பார்க்கிற அழகு பல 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 பலன்னு தோன்றுது. சற்று காலங்கள் போன பிறகு தொலை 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 தொலைன்னு போகும். ஸ்கின் அப்படி இருக்கும். உங்க பாட்டி போய் ஸ்கின்னை தூக்குங்க, ஏ, பேராண்டி நான் சின்ன வயசுல எப்படி இருந்தேன் தெரியுமா அப்படின்னு. இப்ப பாட்டி இப்ப அப்படி ஆயிடுச்சு, என்ன செய்யறது? அத்தனை ரேகையும் தெரியும்.